பலாப்பழ சின்னம் மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு?
பலாப்பழ சின்னத்தோட ஓபிஎஸ்ங்கிற பேர் வந்து, ஓபிஎஸ்ங்கிற பேரும் அவருடைய முகமும் வந்து மக்களிடையே பெரும்பாலும் ரீச் ஆயிருக்கு. மக்கள் வந்து இப்போ நியூஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா 4-5 ஓபிஎஸ்கள் இருக்காங்களா, இதுல எப்படி எந்த ஓபிஎஸ் கரெக்டா கண்டுபிடிச்சு மக்கள் வந்து வாக்களிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதான் ஓபிஎஸ் பேர் இல்லாட்டி போனாலும் முகம் இருக்குங்களா, முகம் அம்மாவோட இருந்த முகம், நியூஸில் பார்த்த முகம், டிவியில் பார்த்த முகம் இருக்குல்ல, அதை வச்சு ஓட்டு போட்டுருவாங்க கண்டிப்பாக. ஓட்டு அதுக்கு நேராக ஓட்டு போட்டுருவாங்க.
அனைத்து மக்களுக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம யாரை வந்து இன்டர்வியூ எடுக்க போறோம்னா, அரசியல்ல ஓரளவு முதிர்ச்சி பெற்ற உதயகுமார் அவர்களை அவர்கிட்ட தான் வந்து நம்ம இன்டர்வியூ எடுக்க போறோம். இப்போ பரபரப்பா அரசியல் நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த அரசியல்ல வந்து யார் யாருக்கு வெற்றி வாய்ப்பு, ஒரு குறிப்பிட்ட தொகுதியை பற்றி அவர்கிட்ட கேட்க போறோம். வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏடிஎம்கேவை பொறுத்தளவுக்கு இபிஎஸ் ஓபிஎஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிளவாக இருக்கு. இதில் வந்து ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தனி பெரும்பான்மை நிரூபிக்கணுங்கிறதுக்காக ராமநாதபுரம் தொகுதியில் வந்து தனியாக பலாப்பழ சின்னத்தில் நிற்கிறாரு. அங்கே ராமநாதபுரத்தில் ஓட்டு எல்லாம் போட்டு மக்கள் முடிச்சுட்டாங்க. அங்கே இப்போதைக்கு என்னன்னா மக்கள் யார் யாருக்கு எப்படி ஓட்டு பண்ணியிருக்காங்கங்கிறது ஓரளவுக்கு தெரியும். இதை வச்சு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் அங்கே ஜெயிப்பா? நவாஸ் கனியா இல்லை ஓபிஎஸ்ஆ இல்லை வேற அதர் பார்ட்டி ஏடிஎம்கே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஓபிஎஸ் வெற்றி பெறதுக்கு 100% வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. ஓபிஎஸ் ஏன்னா முதலமைச்சராக இருந்தவர், ஒரு அனுபவமான முதிர்ச்சி பெற்ற அரசியல்வாதி. அதனால் ஓபிஎஸ் எப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கிற யுக்தி அவருக்கு தெரியும். அந்த யுக்தியெல்லாம் யூஸ் பண்ணி அதை உபயோகப்படுத்தியிருப்பார். அந்த உபயோகப்படுத்துறதனோட பலனாக அவர் வெற்றி பெறத்துக்கு 100% வாய்ப்பு இருக்குது. பட்டம் நடத்தியிருப்பாங்க.
ஓகே ஓகே மக்களை நம்ம
அதனால் 100% 100% இல்லைனாலும் ஒரு 80% 80% வந்து ஓபிஎஸ் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே, ராமநாதபுரம் தொகுதியில் வந்து ஓபிஎஸ் பலாப்பழ சின்னம் தான் வெற்றி பெற போகுது அப்படின்னு கணிச்சு சொல்றீங்க.
ஆமாம்,
அடுத்ததா பலாப்பழ சின்னம் மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு?
பலாப்பழ சின்னத்தோட ஓபிஎஸ்ங்கிற பேர் வந்து, ஓபிஎஸ்ங்கிற பேரும் அவருடைய முகமும் வந்து மக்களிடையே பெரும்பாலும் ரீச் ஆகிருக்கு. மக்கள் வந்து இப்போ நியூஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா 4-5 ஓபிஎஸ்கள் இருக்காங்களா, இதுல எப்படி எந்த ஓபிஎஸ் கரெக்டா கண்டுபிடிச்சு மக்கள் வந்து வாக்களிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதான் ஓபிஎஸ் பேர் இல்லாட்டி போனாலும் முகம் இருக்குங்களா, முகம் அம்மாவோட இருந்த முகம், நியூஸில் பார்த்த முகம், டிவியில் பார்த்த முகம் இருக்குல்ல, அதை வச்சு ஓட்டு போட்டுருவாங்க கண்டிப்பாக. ஓட்டு அதுக்கு நேராக ஓட்டு போட்டுருவாங்க.